நான் படமே பார்க்கல, என்கிட்ட கேட்காதீங்க. நான் பாதியிலே வெளில வந்துட்டேன்.
எதுக்கு எடுத்தாங்களே தெரியல.
என்ன
ப்ரோ, ஜெயிலருக்கு இதுக்கு பக்கத்துல கூட வராது, அவ்வளவுதான்.
புரியல ப்ரோ, படமே மொக்க பாக்குறோம்.
டைட்டிலுக்கு ஏத்த மாதிரி
படத்திலே தூங்கிட்டேன். தூங்கி எந்திரிச்சிட்டு வெளில வந்தேன். இல்ல ஓகே தான், ரஜினிக்காக கேமியோ எல்லாம் ரஜினி எல்லாம் பண்ணிட்டேன். ஏன்னா என் படம் நான் படமே பார்க்கல, என்கிட்ட கேட்காதீங்க. நான் பாதியிலே வெளில வந்துட்டேன். வெளில வந்து அந்த ஆமா.
மூணு பேர் பண்ணிருக்காங்க. மூணு ஹீரோ ஓகேங்களா? அதுல இந்த படத்துல ஹைலைட்டா சீன் எந்த ஒரு
என்ன மாமா
படமானே தெரியல ப்ரோ. என்ன ப்ரோ?
சாரி bro, நம்ம ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் வச்சு வந்தோம். பட் எதிர்பார்த்த அளவுக்கு இல்ல. இல்ல, எக்ஸ்பெக்டேஷன் வச்சு கிளாஸ் எல்லாம் கட் அடிச்சுட்டு தான் வந்தோம். ஆனா பார்த்ததுக்கு அப்புறம் நான் வெக்ஸ் ஆகி பாதி படத்துக்கு மேல வெளியில போயிட்டேன். சரிங்களா? அவ்வளவுதான். இதுக்கு மேல என்னை கேட்காதீங்க. அவ்வளவுதான், விட்டுருங்க விட்டுருங்க.
எவ்வளவு பைசா தலைவா இந்த படத்துக்கு மார்க் கொடுப்பீங்க?
அது எடுத்தவங்க எங்க நண்பர்களை தான் கேட்கணும். பரிசளிப்பா எடுத்து கொடுத்தாங்க. எவ்வளவு நம்ம ஆச்சு?
நானும்
800 கிட்ட ஆச்சு. ஆமா, தியேட்டர் நல்லா இருந்துச்சு. தியேட்டருக்காக வேணா வரலாம். ஒரு டார்க் அவ்வளவுதான். கபிள்ஸா வந்து பாருங்க, அவ்வளவுதான். சரி.
கொட்ட ஆதகத்தை கொட்ட வச்சிருக்காங்க, வேணாம்.
பைசா கொடுத்து படம் பத்தியா இல்லையா?
பைசா கொடுத்து படம் பார்த்தேன்.
அப்ப எப்படி இருந்தது இந்த படம்?
எதுக்கு எடுத்தாங்களே தெரியல.
என்ன மார்க்கெட்டிங் தலைவா? எதுக்கு சேர்த்திருப்பாங்க? தனுஷ் அவங்க பொண்ணு, ரஜினி, இவங்க விக்ராந்த் எல்லாருமே வச்சு எடுத்திருப்பாங்க.
ஆமா.
அந்த ஜேர்னி உங்களுக்கு ரொம்ப நாள் தலைவன் நடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு தான் உள்ள போய் பார்த்திருப்பாங்க. அப்போ என்ன
அப்படிலாம் ஒண்ணும் பார்க்கல ப்ரோ. கூட்டு வந்துட்டாங்க ப்ரோ இவனுங்களை. இவ்வளோ கேமரா கதையே இல்ல ப்ரோ.
கதை தலைவா? உள்ள சப்ஜெக்ட் கதை இல்ல.
ஆமா.
ரஜினி அங்கங்க வந்து நடுவுல நடுவுல போறல. ஃபுல் ஸ்டோரியா ரஜினியா இல்ல?
ஃபுல் ஸ்டோரியே வராது.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படி, செகண்ட் ஹாஃப் எப்படி?
ரெண்டுமே மொக்க தான், வேஸ்ட் படம் பாக்குறது.
இந்த படத்துக்கு எவ்வளவு மார்க் கொடுத்தா மார்க் கொடுப்பீங்க?
0 ப்ரோ.
0.
ஆமா ப்ரோ, 0 தான். ஆமா ப்ரோ, மார்க்கே கிடையாது.
ஆடியன்ஸுக்கு இந்த படத்தை பத்தி என்ன சொல்ல விரும்புறீங்க?
தயவு செஞ்சு படம் பார்க்க வராதீங்க, காசை வேஸ்ட் பண்ணாதீங்க, அவ்வளவுதான்.
யாரும் படத்துக்கு வராதீங்க, நல்லாவே இல்ல. பாக்குறதுக்கு ஒரு சீன் கூட பாக்குற அளவுக்கு கூட கிடையாது. அவ்வளவுதான்.
எல்லாருமே நல்லா இருக்குதுன்னு சொல்றாங்க, நீங்க மட்டும் நல்லா இல்லைன்னு சொல்றீங்க.
யாரு ப்ரோ நல்லா இருக்குன்னு சொன்னா? ஒரு தடவை படத்தை பாருங்க ப்ரோ, அப்புறம் தெரியும் படம் நல்லா இருக்குதா இல்லையா. அவ்வளவுதான்.
இந்த படத்து கூட லவர்னு ஒரு மணிகண்டன் நடிச்ச ஒரு படம்
அதை நாங்க பாக்கல ப்ரோ. நான் பார்த்து நாளைக்கு தான் பாக்கலாம், பார்த்துட்டு சொல்றோம். இதுக்கு போறது அதுக்கு போயிருக்கலாம் சத்தியமா. இந்த படம் அது கூட ஆகாது. 10க்கு 2 3 தான் கொடுக்க முடியாது, அவ்வளவுதான்.
10க்கு 2
அவ்வளவுதான். அதுக்கு மேலலாம் தேராது கண்டிப்பா.
ஜெயிலர் விட இந்த கலெக்ஷன் அல்லுமா?
வாய்ப்பே இல்ல, வாய்ப்பே இல்ல ப்ரோ. ஜெயிலருக்கு இதுக்கு பக்கத்துல கூட வராது, அவ்வளவுதான். அவ்வளவுதான் ப்ரோ. புரியுங்க ப்ரோ.
நாங்க பேசுன கமெண்ட்ஸை எதிர்பார்ப்போம் கண்டிப்பா. நாங்க பேசின கமெண்ட்ஸை எதிர்பார்ப்போம். அதாவது விழிப்புணர்வு, அதாவது படம் பார்க்க வராதீங்கிறதுக்கான விழிப்புணர்வு கண்டிப்பா போடணும். உங்க
பேர் அவரே கெடுத்துக்கினாரு ப்ரோ.
ரஜினி பேருக்கு அவரே
அவரே கெடுத்துனாரு. ஆமா, உண்மைதான்.
இந்த ஸ்டோரியில எந்த சீன் உங்களுக்கு ரொம்ப
எந்த சீனுமே புரியல ப்ரோ. படமே மொக்க பாக்குறோம்.
டைட்டிலுக்கு ஏத்த மாதிரி இருந்ததா?
டைட்டில் ஏத்த மாதிரி இல்ல. நான் ஒண்ணு காஸ்ட் பத்தி சொல்லிருக்காங்க, ஜாதி பத்தி சொல்லிருக்காங்க, முஸ்லிம் இந்து, அவ்வளவுதான் கான்செப்ட்.
என்ன இப்போ ஆடியன்ஸுக்கு இந்த படத்தை பத்தி என்ன சொல்ல விரும்புறீங்க?
என்ன சொல்ல விரும்புறேன்னா, ஒற்றுமையா இருக்கணும். இந்து முஸ்லீம் எல்லாமே எல்லாமே ஒற்றுமையா இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளவுதான் ப்ரோ. வரவே படம்லாம் மொக்க ப்ரோ.
Thank you.